ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ சனி வக்ரம் விருச்சக ராசிக்கு அடுத்த சில மாதங்கள் மிகப்பெரிய பிரளயம் வெடிக்க போகுது. பொதுவாகவே விருச்சக ராசிக்காரங்களுக்கு சனீஸ்வர பகவான் மூன்றாம் இடம் மற்றும் நான்காம் இடத்துக்கு பொறுப்பு ஏற்றுக்கொள்ளக்கூடியவர். அவர் ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தில், அதாவது மீன ராசியில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போது சில விருச்சக ராசிக்கு பேர் புகழ் தடைப்பட்டிருந்தது, மறைந்திருந்தது தன்னுடைய உழைப்பு. ஆனால் யாரோ பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. தன்னுடைய முன்னேற்றம் தடைப்பட்டது, தன்னுடைய வளர்ச்சி தடை நின்னது, குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது தடைப்பட்டு நின்னது, குழந்தை பாக்கியம் தடைப்பட்டிருந்ததுன்னு இந்த தடைகள் மொத்தத்தையுமே தகர்க்கக்கூடிய சரியான காலமே இது. ஏன்னா சனி வக்ரமாகும்போது நேர் ஆப்போசிட் ரியாக்ஷன். உதாரணத்துக்கு இப்போ இளைய சகோதரத்தால் பெரிய கெடுபலனை அனுபவிச்சுட்டு இருந்த விருச்சக ராசிக்காரங்க, அவர்களால் ஏற்படக்கூடிய கெடுபலனின் தாக்கம் முற்றிலும் விலகும், குறையும். அதே மாதிரி வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம் அமையறதுல தடை தள்ளி போயிட்டு இருந்தது. ஒரு முடிவு எடுக்க முடியாத நிலை இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு முடிவு கிடைக்கும், நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவான் தடை, தாமதங்கள், ஏமாற்றங்கள், ஒரு டிலே பண்ணக்கூடிய கிரகமாக இருக்கும்போது அவர் வக்ரமாகும்போது நேர் ஆப்போசிட். இப்போது இருள் அப்படின்றது ஒளியாக மாறக்கூடிய ஒரு தன்மை. அப்போது அந்த இடத்துல விருச்சக ராசிக்கு நீண்ட நாள் கனவு லட்சியம் நிறைவேறலாம். மிகப்பெரிய பிரளயம் இந்த இடத்துல உண்டு. அப்போ விருச்சக ராசிக்கு இந்த மாற்றம் கட்டாயமாக வந்து நடக்கக்கூடும். மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதார மாற்றத்தையும் விருச்சக ராசி சந்திப்பாங்க. நல்ல பேர் புகழ் பெறுவாங்க. காதல் தோல்வியை சந்திச்சவங்க இந்த காலகட்டம் காதலிச்சு காதல் வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக வந்து உண்டு. பேர் புகழ், மதிப்பு, மரியாதை, கௌரவ பதவி, செல்வாக்கு மிக உயர்ந்திருக்கும். குலதெய்வ கோவிலுக்கு போகிறது தடைப்பட்டு நின்ன விருச்சக ராசிக்காரங்க நிச்சயமாக இப்போ குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வருவாங்க. குலதெய்வம் கோயில், குலதெய்வ அருள் முழுமையாக கிடைக்கும். கிடைக்காமல் இருந்த அனைத்துமே விருச்சக ராசிக்கு இப்போ கிடைக்கக்கூடும். ஒரு விதத்தில் லாப மேன்மை நிச்சயமாக இருக்கும். லாபம் தள்ளி போனது இப்போ சனி பயிற்சிக்கு அப்புறம் பெருசாக நமக்கு ஒரு மாற்றம் இல்லைன்னு நினச்ச விருச்சக ராசிக்காரங்க அந்த தடைப்பட்டு இருந்தது இந்த சனி வக்ரமாகும்போது எல்லாத்தையுமே வந்து ஒரு குறுகிய காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுத்துருவார். பொருளாதாரமும் சரி சார், இப்போ நல்லா லாபமாக இருந்தது அப்படின்னா இப்போ ஆவரேஜில் இருக்கும். இல்லை முன்னாடி கொஞ்சம் நல்லா செல்வாக்காக மதிப்பாக இருந்தது, மரியாதை மிக்க நபராக இருந்த நாலு பேருக்கு மத்தியில் நல்ல ஒரு மதிப்பு இருந்துச்சு அப்படின்னா இப்போ கொஞ்சம் அது கொஞ்சம் குறையும். பெரிய அளவுக்கு இல்லைனா கொஞ்சம் டவுனாக இருக்கும். உங்கள் கைக்குள்ளே இருந்தது எல்லாத்தையுமே கொஞ்சம் நீங்கள் ஃப்ரீயாக வர்ற மாதிரி இருக்கும். சிலர் எதுவுமே இல்லைன்றவங்களுக்கு இப்போ ரொம்ப நல்லா மாற்றம் இருக்கும். ஏன்னா சனி கொடுக்கல, இப்போ வக்ரமாகும்போது ஆப்போசிட் அவங்களுக்கு கொடுக்க தயாராக இருப்பார். இது வரலுமே உங்களுக்கு இந்த சனி பயிற்சினால் பெரிய அளவுக்கு நன்மை இல்லை அப்படின்ற ஒரு விருச்சக ராசிக்காரங்களுக்கு இது ஒரு நல்ல மாற்றத்தையும் நன்மையையும் கொடுக்கும் அப்படின்னு தாராளமாக நம்பலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம், தனஸ்தானம், அதே மாதிரி உங்கள் ராசிக்கு கலத்திரம்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தையும் பார்க்குறாரு இல்லைங்களா? இந்த இடங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மை உண்டு. வாழ்க்கை துணையினால் ஆதாயம் உண்டு. வாழ்க்கை துணை தடைப்பட்டிருந்தது, திருமணம் அமையலை, இப்போது நல்ல ஒரு வரன் அமையும், நல்ல லாபம் மேன்மை இருக்கும். மூத்த சகோதரத்தால் நன்மை உண்டு. குடும்பத்தில் ஒற்றுமை, குடும்பத்தில் ஒரு புது வருமானம், குடும்பம் நல்ல ஒற்றுமை இருக்கும். குழந்தை பாக்கியம், காதலில் வெற்றி பெறுறது, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றதுன்னு எண்ணற்ற ஏராளமான நன்மைகள். தடைப்பட்டு இருந்ததுன்னா இப்போ அந்த தடை முற்றிலும் விலகும். இல்லை ஏற்கனவே ஓரளவுக்கு கிடச்சிட்டு இருந்தது, இப்போ ரொம்ப நல்லாவே இருக்கும், பிரமாதமாக இருக்கும். இந்த மாதிரி விருச்சக ராசிக்கு மாற்றங்கள் கட்டாயமாக இருக்குது. இந்த பிரளயம் நிச்சயம் விருச்சக ராசி வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம